தம்முடைய ஜனங்களை ஆடுகளை போல புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையை போல கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது எந்த சூழ்நிலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்பது நமக்கு இங்கே இந்த சங்கீதக்காரர் எழுதும் பொழுது இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஐம்பத்தி ரெண்டுல நாம் பார்க்கிறோம், தம்முடைய ஜனங்களை ஆடுகளை போல புறப்பட பண்ணி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தன்னை மேய்ப்பராக, நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னதை நாம் வேதத்திலே யோவான் பத்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். இங்கு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணும் பொழுது அவர் எப்படி புறப்பட பண்ணாராம்? தம்முடைய ஜனங்களை ஆடுகளை போல புறப்பட பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, யோவான் பத்தாம் அதிகாரத்திலே ஆண்டுடைய வசனம் சொல்லும், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை விட்டு பின்பதற்கு பின் அதற்கு முன்பாக போகிறான் என்று சொல்லி அதில் நீங்க சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். யோவான் பத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாரு, ஆஹ் வாசலை காக்கிறவன் வாசலை மூன்றாவது வாச அவனுக்கு அவை அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்லுகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவர் ஒரு ஆடுகளை போல, அவர் சொல்ல தமது தம்முடைய ஜனங்களை ஆடுகளை போல புறப்பட பண்ணி. அப்ப எப்படி ஆடுகளுக்கு முன்னாடி அந்த மேய்ப்பன் போனதாக போகிறதாக யோவான் பத்து நான்காவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் பொழுது அவருடைய சமூகம் முன்பாக சென்றதை நாம் பார்க்கிறோம். பகலிலே அங்கே மகிமையின் மேகமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக வழி நடத்தி சென்ற ஆண்டவர் நம்மையும் இது வருஷமெல்லாம் அற்புதமாக நமக்கு முன்பாக அவர் வழி நடந்து செல்கிறார். அவர் நமக்கு முன்பாக போய் தடைகளை நீக்கி இருக்கிறார். அவர் நமக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வை இருக்கிறார், செவ்வைப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அவர் நமக்கு முன்னே அவர் போகிற தேவன் அவர். ஆகவே ஆண்டவர் தமது ஜனங்களை, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடி தம்முடைய ஜனங்களை அவர் ஆடுகளை போல அவர் வழி நடத்தி போனார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். புறப்பட பண்ணினவர் நமக்கு இப்பதான் ஆரம்பிச்சது போல இருக்கு. இம்மட்டும் ஆண்டவர் அற்புதமாக நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ரெண்டாவது அதுல அவர் சொல்லுகிற விஷயத்தை பார்க்கிறோம். அவர்களை ஆடுகளை போல புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையை போல கூட்டி கொண்டு போய், எப்படி ஒரு காட்டுக்குள்ளாக வனாந்திரத்துக்குள்ளாக மேய்ப்பன் தன் ஆடுகளை கலையாமல், செம்மறி ஆட்டு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கலையாம அப்படியே ஒரே பெரிய ஒரு கூட்டமாக அவர் அழைத்து செல்வது போல மந்தையை போல ஆண்டவர் வழி நடத்தி செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்மையும் கூட ஆண்டவருக்குள் இருக்கும்படியாக நம்மை இந்த பொல்லாத வனாந்தரமான வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மை அற்புதமாக அவருக்குள் நம்மை வழி நடத்தி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாக ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வருகிறாரே, அந்த அற்புதமான ஆண்டவர். மூன்றாவது அதுல சொல்றாரு ஐம்பத்தி மூன்றாம் வசனத்துல, அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொன்னவர் நம்மோடு கூட வருகிறவர். பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி நம்மை தைரியப்படுத்தி நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வந்தவர். இங்கே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறபடி அவர் நம்மை பயப்படாதபடிக்கு நம்மை பத்திரமாக வழி நடத்துகிறார். நம்ம வழியில பயந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக நம்மளை பயப்படாம தைரியமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிற இந்த வருஷமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதமாய் நம்ம நடத்தி கொண்டு வந்தார். நாம் பயப்படாதபடிக்கு எல்லா பயங்களுக்கு நீங்களாக்கி அவரே நம்மை வழி நடத்தி கொண்டு வந்தார் இந்த வருஷத்துல. அது மாத்திரமல்ல, கடைசி அதுல சொல்றாரு, அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது என்று சொல்லி. இந்த வருஷத்திலும் கூட நமக்கு விரோதமாக போராடின சத்துருக்கள் ஏராளம் இருந்தாலும் அவைகள் ஆங்காங்கே முறியடிக்கப்பட்டதும் மூழ்கடிக்கப்பட்டதையும் நாம் பார்க்க முடியும். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினது போல நம்மையும் இந்த வருஷம் முழுவதும் அற்புதமாய் ஆண்டவர் நடத்தி வந்தார். அவருக்கு நம்மை நாம் விட்டு கொடுக்கும்போது அவர் முழுவதுமாக நம்மை ஆண்டு கொண்டு அற்புதமாக நடத்துவார். எப்படி ஆடுகள் புறப்பட்ட பொழுது மந்தையினுடைய மேய்ப்பன் முன்பாக வருவாரோ அதை போல அவைகளுக்கு முன்பாக நடந்து வந்த ஆண்டவர் நமக்கு முன்பாகவும் நடந்து போனார். அதே போல வனாந்தரமான இடங்களிலும் மந்தையை போல நம்மை பாதுகாத்தார்.
நம்முடைய வழியிலே நாம் பயந்து விடாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயந்து விடாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பத்திரமாக வழி நடத்தி கொண்டு வந்தார். கடைசியாக சத்துருக்களை அவர் மூழ்கடித்ததையும் நாம் இந்த வருஷத்துல பார்த்தோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கரத்திலே நம்மை விட்டு கொடுக்கும்போது அவர் நல்ல மேய்ப்பனாக ஒவ்வொரு நாள் நம்மை வழி நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நம்மை மேய்ப்பார். ஒவ்வொரு நாளும் நம்மை பயப்படாதபடி வழி நடத்துவார். நம்மோடு கூட இருந்து நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை மடங்கடிப்பார், மூழ்கடிப்பார், வாழ்க்கையை ஜெயமாக்கி தருவார்.